ஓகே, இங்கே பாருங்கள், அவ்வளோ வந்து சின்ன மீன், அதாவது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சால மீன் குழம்பு, இஞ்சால மீன் பொரியல், இஞ்சால வந்து மீன் சொதி, எல்லாமே வந்து சின்ன மீன்.
ஆனால்
இஞ்சால வந்து புளிஞ்ச தேங்காய் பூ வந்து சித்தி வந்து கோழிக்கு போடுறாங்க. அதுக்குள்ளே இங்கே நம்முடைய வேட்டைப்பாறைகளும் வந்து சாப்பிட்றாங்க. ஒரு முந்நூறு மீன் என்றாலும் வரும் இந்த சட்டிக்குள்ளே இருக்கிற மீன். இங்கே பாருங்கள், முந்நூறு மீன் என்றாலும் வரும். வேணுண்டா சின்ன சின்ன மீனுடைய முந்நூறு என்றாலும் வரும். ஆனால் இந்த மீன் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது
இது சொதிக்கு அளவாக மீன் எடுத்துருக்கிறேன் நான். இந்த சொதி மீன்.
ஆ இது சொதி மீன் என்ன? ஆ சொதிக்களை வளர்த்துக்காங்க. அடுத்தது இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பொரியலுக்கு பாருங்க, ஒரு வாளி உள்ள அடுத்து வச்சிருக்காங்க. இவ்வளோ வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன்.
நான் உங்கள் மாலினி.
நாங்கள் இன்றைக்கு என்ன சமையல் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வயல் ஏரியாவில் பிடிச்ச இந்த சின்ன மீன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ முன்னுக்கு நான் அந்த வீடியோவில் நான் போட்டிருப்பேன், நிறைய பேர் சேர்ந்து பிடிச்சவங்க பார்த்துருப்பீங்க. அந்த மீனை தான் வெட்டி சித்தி இன்றைக்கு அதை என்ன செய்ய போகிறோம்,
நாங்கள் இன்றைக்கு சொதி வைக்க போகிறோம்.
சொதி வைக்க போகிறோம். ஒரு பால் சொதி ஒன்று வைக்க போகிறாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இந்த மீன் வந்து எல்லாருமே வந்து அறுக்க மாட்டாங்க. ஏன்னாடா மினைக்கடையில் என்ன சித்தி, ஏன்டா ஆகலும் சின்ன சின்ன மீன், அதில் ஒரு சைஸ் ஒன்றை காட்டுறோம் பாருங்கள்.
ஓ,
இதுதான் அதில் சைஸ். அப்போ இப்படி அறுத்து இதில் குடல் எல்லாம் எடுத்து வர நேரம் எல்லாருமே வந்து விரும்புவாங்க, சாப்பிட விரும்புவாங்க. ஆனால் அறுக்க விரும்ப மாட்டாங்க. ஏன்டா அவ்வளோ நேரம் செல்லும். இப்போ இதில் எத்தனை மீன் பெரும் சித்தி? இருநூறு மீன் என்றாலும் பெருமனே, கூட வருமா?
இவ்வளவு நேரம் பிடிச்சது தானே, ஒரு மணித்தியாலத்துக்கு கூட.
ஒரு முந்நூறு மீன் என்றாலும் வரும் இந்த சட்டிக்குள்ளே இருக்கிற மீன். இங்கே பாருங்கள், முந்நூறு மீன் என்றாலும் வரும். ஏன்டா சின்ன சின்ன மீனுடைய முந்நூறு என்றாலும் வரும். ஆனால் இந்த மீன் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது வயல் வழியில் பிடிக்கிற, அதாவது இந்த குப்பை குளங்கள் ஒன்றும் இல்லை, அந்த இடத்த நீங்கள் பாருங்கள், வேறு லெவல். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா வேறு லெவல். அதில் வந்து சும்மா ஃபன்னாக வந்து நிறைய பேர் சேர்ந்து பிடிச்சவங்க. அப்போ அந்த வந்து சேர்ந்துட்டாங்க, எல்லாருமே வந்து சேர்ந்துட்டாங்க. ஓகே, இப்போ வாங்க சித்தி வந்து இதை எப்படி சமைக்க போகிறாங்கன்றதை பார்ப்போம். என்ன
இதை கொஞ்சம் பெரிய மீன் எடுக்கும் சொதி வைக்கிறதுக்கு, மற்ற பொரிக்கல்.
ஆ பெரிய மீன் வந்து சொதி வைக்கிறேன்.
ஓ, ஏனண்டா முள்ளு தானே, எல்லாத்தையும் சொதி வைக்கலாம்.
உண்மையிலே வந்து எல்லாருமே வந்து உங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுத்து கொண்டிருக்கீங்க. சித்தியோட சமையல் வந்து எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உண்மையிலே தொடர்ந்து வந்து இந்த ஆதரவை வந்து நீங்கள் கொடுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூபுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இது சொதிக்கு அளவாக மீன் எடுத்துருக்கிறேன் நான். இந்த சொதி மீன்.
ஆ இது சொதி மீன் என்ன? ஆ சொதிக்குள்ளே வளர்த்துக்காங்க. அடுத்தது இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பொரியலுக்கு பாருங்கள், ஒரு வாளி உள்ள அடுத்து வச்சுருக்காங்க. இவ்வளோ பொரிக்கிற நேரம் பிடிஞ்சிரும், ஆள்ற பாடே போயிடும் போல இருக்குது.
அப்புறம் எண்ணெய் பிடிச்சி வந்த மீன் எறிகிறான், சாப்பிட்றான் செய்து.
அதுதானே.
சரி, நான் மீன்
இங்கே பாருங்கள் எப்படி மீன் பாருங்கள். அதாவது இதெல்லாம் வந்து பயங்கர டேஸ்டான மீன். அதாவது எல்லாருக்குமே வந்து இந்த மீன் வந்து கிடைக்காது. நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் வந்து இப்படி மீன்கள் எல்லாம் வந்து கிடைக்காது.
சரி ஒரு மாங்காய் வெட்டிடுறேன், இன்னொரு மாங்காய் வெட்டினா தான் சொதிக்கு.
சொதிக்கு என்ன சித்தி, மாங்காய் தானா போடுற?
ஓ, மாங்காய் தான் நல்லா புளிக்கணுங்க அது.
ஆ மாங்காய் போடணுமே.
ஓ,
அப்போ தேசி புளி எதுகளெல்லாம் விடுற இல்லையா?
தேசி புளி மாங்காய் இல்லாத நேரம் விடலாம்.
விடலாம். ஆனால் மாங்காய் தான் முக்கியமே.
மாங்காய் தான் நல்லா.
ஆ ஆ ஆமாம்.
மீன் சொதி தானே, மீன் சொதிக்கு மாங்காய் போடணும், நல்லா புளிக்கணும்.
ஆ ஆ அது சரி. இங்கே பாருங்கள் மாங்காயை பாருங்கள்,
உப்பு புளி தான் நல்லா.
நல்ல மனே.
ம், உரைக்க வேணும்.
அது சரி, உரைப்பாக இருக்கணுமே.
ஓ, சரி, ரெண்டு மாங்காய் வெட்டி எடுக்கிறோம்.
கொண்டு போதாது இப்போ ரெண்டு மாங்காய் வெட்டுறோம்னே.
ரெண்டு மாங்காய்.
அப்பையும் அது புளி தான் என்ன சித்தி? சரியான புளி இல்ல?
ஆனால் புளி தான்.
ஓ, சரியான புளி தான். ஆனால் அப்பையும் வந்து ரெண்டு மாங்காயை வந்து வெட்டி எடுக்காங்க.
சரி,
மாங்காய் பால் இருக்கிறல்ல சித்தி, அந்த கசர் மாதிரி.
அதான் ரெண்டு தரம் கழுவுறேன் நான்.
ஆ, ரெண்டு தடவை கழுவி எடுத்தா சரி என்ன?
ஓ, ரெண்டு தரம் வடிவா கழுவி எடுத்தா சரி. இப்போ கழுவி மீன் போடும்.
ஓகே.
சரி, மிளகாயை பாருங்களா,
பெரிய பெரிய மிளகாய்.
கடு மிளகாயினே
ம், இது என்னண்டா தோட்டத்தில் வாங்கிட்டு வந்தேன் ஒரு தோட்டத்தில் இந்த மிளகா. இங்கே பாருங்களா, அதாவது நம்முடைய ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு தோட்டத்தில் வாங்கிட்டு வந்தான். நல்ல பெரிய பெரிய மிளகா, நல்ல சைஸான மிளகாய்.
உண்டப்பா, கடு மிளகாய் இது
அது அந்த என்ன பச்சை மிளகாயில் என்ன ஒரு இனமாக சொன்னவங்க, நான் மறந்து போயிட்டேன்.
உரைக்கும் தானே இது இப்போ.
உரைக்கும் உரைக்கும் கடும் உரைப்பு.
அப்போ நிறைய போட தேவையில்லை, இப்போ இது போதும். அப்பயே நிறைய தான் எடுத்துருக்கிறேனே
நிறைய தான் அடுத்திக்கல் ஒரு அளவுக்கு போடுவோமே.
மிளகாய்.
சின்ன சின்ன வெட்டி போடணுமா? இப்படி இப்படி தான் போடுறேனே மிளகா.
ஓ, இது எப்படி வெட்டினா போதும்.
ஏன்னா நான் மீன் சோதி வச்சு இன்னும் பழகவே இல்லை, எனக்கு தெரியா.
அதுதான் நான் வச்சு வச்சு காட்டுறேன் இப்போ ஒரு கறியா.
இப்போ வெளிநாடு போனாலும் தே தேவைப்படும் தானே, சமைக்கிறவக்கெல்லாம் தேவைப்படும் எனக்கு.
ஓ,
வெளிநாடு போனேன்டா இப்போ மீன் கறி மீன் சொதியல் எல்லாம் வைக்கத்தானே வேணும். அதனால தான் நான் சித்தியை வச்சு இப்போ பழகுறோம்.
கட்டும் கொச்சிக்கையா கிடக்குது.
ஏனண்டா இப்போ அங்கே வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் நிறைய பேர் வந்து சமைக்க தெரியாமல் போய் என்ன செய்கிறேன்னு
எல்லாரும் சமையல் பழகிட்டு போனால் நம்மட வாட்டுக்கு சமைச்சு சாப்பிட்டுட்டு வேலையை செய்கிறான்.
வேலையை செய்கிறான். ஓ,
இல்லாட்டி கடையில் வாங்கி சாப்பிடணும், சமைக்க தெரியாத ஆக்கு.
கடை சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்காதே.
நம்மளோட சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இல்லை, சுவை அறியாது.
ஆமாம் ஆமாம்.
ஆ, தேங்காய் பாலை புழிஞ்சு விட்ற, தண்ணி பாலை புழிஞ்சு விட்ற.
ஓ
தண்ணி பாலை புழிஞ்சு விட்டுது தலைப்பால் வைப்பேன் தானே.
ஓ
அந்த தலைப்பாலுக்குள்ளே வெங்காயத்தை வெட்டி எடுத்தா சரி.
ஆ
வெட்டி எடுத்து இது கொதிச்சதுக்கு பிறகு தான் கடைசியாக தான் தலைப்பால் விட்டு இறக்குறது.
இறக்குறான்.
இப்போ நான் மாங்காயம் போட்டுத்தேன், கொச்சிக்காயம் போட்டுத்தேன்.
அடுத்தா வந்து உப்புனே.
ஓ, அதுக்கு பிறகு உப்பு போடுறோம். உப்பும் உரைக்கணும் நல்லா.
ஆ ஆ
உப்பும் போட்டுத்தேன். அதுக்கு பிறகு மஞ்சத்தூள் சொதிக்கு அளவாக போட்டால் சரி. மஞ்சத்தூள் நிறைய போட்டாலும் கடுமையாக மஞ்சளாக கிடக்கும்.
ஓகே. இது வந்து மஞ்சத்தூள் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்ததாக வந்து தேங்காய் பால் விட போகிறாங்க. அதாவது
தலைப்பால் எடுத்து வேறு டிஷ்குள்ளே வச்சுட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த கறி கூட்டின இதுக்குள்ளே தண்ணி பாலை விடுறான்.
ஆ
தண்ணி பாலுன்னு பால் புழிஞ்சு விட்டுறேன்.
ஆ ஆ ஆ
விட்டு அடுப்பில் வச்சு கொதிச்சதுக்கு பிறகு தான் இதை விடுறேன்.
விடுறேனே.
ஓ, பால் கட்டி பால் விடுறேன்.
ஆ சரி. ஆ ஆ இங்கே பாருங்க, இதை சுற்றி வந்து நம்மளோட கோழியாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, அந்தாண்டு போகுது, அந்த ஒரு கோழி போகுது பாருங்க. அந்தா இப்படி இப்படி இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து கோழியாக தான் இருக்குது.
தேங்காய் திரி இப்போ சொதிக்கு கொஞ்சம் கூட தேங்காய் தண்ணி தேவை.
ஆமாம்.
அதுலேருந்து கொஞ்சம் தேங்காய் கூட திருவுறேன் நான் இப்போ.
சொதிக்கு பால் என்ன சித்தி கட்டியாக இருக்கணுமா தேங்காய் பால்?
ஓ, நல்ல பாலாக இருந்தால் தான் கொஞ்சம் உப்பு எல்லாம் வடிவ நல்லா விட்டால் சொதி நல்லா இருக்கிறது.
ஆ
முள் மீனும் தான் அது என்னண்டாலும் சொதி வச்சா சொதியோட சாப்பிடலாம்.
ஆ ஆ
தேங்காய் போதும்.
ஆமாம்.
தலைப்பால் நான் இவ்வளவும் போது கண்டு எடுத்துருக்கிறேன்டா. முன்னுக்கு வர தலைப்பால் அளவு எடுத்து வச்சுட்டு இந்த டீஸுக்குள்ளே இது தேங்காயில் முன்னுக்கு வர பால் சாருங்க. இதை எடுத்து வச்சா போதும், இவ்வளவும் எடுத்து வச்சா போதும். கடைசியாக தான் விட்டு இறக்குற கறி இறக்க போகல இதை விடுறேன். ம்
நான் ரெண்டாவது தரம் புளிஞ்ச பாலை வந்து சித்தி வந்து மீனுக்கு ஊற்றுறாங்க. இந்த பாருங்க, இது வந்து ரெண்டாம் தரம். ஃபெஸ்ட்டு பால் வந்து தலைப்பால்னு சொல்லுவாங்க சித்தி.
ஓ,
அதை வந்து வேறு எடுத்துருவாங்க. அடுத்து வந்து ரெண்டாவது பாலை வந்து இந்த மீனுக்கு ஊற்றுறாங்க. ஓகே,
கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு புழிஞ்சு ஒரு ரெண்டு மூன்று தரம் விட்டால் போதும்.
ரெண்டு மூணு தடவை. ஆ ஆ
சொதி தானே, கொஞ்சம் சொதி ஊற்றி சாப்பிடலாம் சோத்துக்கு.
ஆமாம். இந்தியாவில் வந்து புளிஞ்ச தேங்காய் பூவை வந்து சித்தி வந்து கோழிக்கு போடுறாங்க. அதுக்குள்ளே இங்கே நம்முடைய வேட்டைப்பாறைகளும் வந்து சாப்பிட்றாங்க. அடி
கடைசி பாலை விட்டால் நீ அடுப்பில் வைக்கிறான் போதும்.
ஓ,
நே நிறைய சொதி வச்சு சாப்பிட்றதுக்கு ஆட்கள் வேணுமே.
அதான் இருக்கிறதே மூன்று நாலு பேர் தான்.
நிறைய சொதி தேவையில்லை.
இங்கே பாருங்க, எல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணியாச்சு. ஓகே,
சரி, இது அடுப்பில் வச்சுட்டு இப்போ வெங்காயம் கொஞ்சம் வெட்டி எடுப்போம்.
தலைப்பாலுக்கு போடணும் அது என்ன வெங்காயத்தை.
ஓ,
ஏன் சித்தி வெங்காயம் இதோட போடுறல சொதியோட?
அது ஏனென்று சொன்னால் அது அவிஞ்சிச்சண்டா கூட போயிடும்.
ஆ, அதனால தானே.
ஓ, தலைப்பால் கொதிக்கிற டைமுக்கு இது கொதிச்சாக்க போதும்.
சரி.
சரி, இப்போ தலைப்பாலுக்குள்ளே நான் வெங்காயத்தை அரிஞ்சு போடுறேன். இப்படி சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டி போடுறோம். சரி, கறியெல்லாம் நான் கூட்டி ரெடியாகி எடுத்துட்டேன். சரி, அடுப்பில் வைக்க அப்புறம் கொதிக்கட்டும்.
ஓகே.
கொதிச்சதுக்கு பிறகு பார்ப்போம். அந்நேரம் வச்ச கறியை பார்ப்போமனே.
ஆமாம்
ஏனண்டு என்ன சொதி தானே திரண்டு போயிடுச்சேன்டா, பால் கூடாது. ஓ, கொதி எழும்பித்துது. சொதி ஆற்றி ஆற்றி விட்டுருக்கோம். நான் கொஞ்சம் மூடி வச்சுட்டேன். இப்போ என் பிரச்சனை இல்லை, தலைப்பால் விட்டால் சரியாக வருங்க. அது கொதிக்குது என்னையெல்லாம்.
ஆமாம், கொதிக்குது. இங்கே பாருங்க,
ம், தலைப்பால் விடுவோம். அதுக்குள்ளே வெங்காயம் போட்டிருக்கோம்.
சரியான புகையாக இருக்கு.
வெங்காயம் எல்லாம் கொதிச்சு
ஓகே, இப்போ பார்த்தீங்களா கலர் மாறுது சொதி, பார்த்தீங்களா வித்தியாசம் மட்டும் தெரியுது. இனி வந்து என்ன சித்தி அப்படியே கொதிச்சோன்னு இறக்குறா?
ஓ, இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். வெங்காயம் போட்டிருக்கோம்.
ஆ ஆ
ஆனால் கொதிச்சதுக்கு பிறகு திறந்து பார்ப்போம்.
சரி.
தலைப்பால் விட்டு கண்ணீரமாக போயிட்டுது. கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும் தலைப்பால். புறம் இல்லாட்டி கூட போகும் கறி.
ரெண்டா சின்ன மீன் என்ன சித்தி கரைஞ்சிருமேனே.
ஓ, கரைஞ்சிறதுக்கு மிச்சம் அப்புறம் பால் விட்டது திரண்டு போயிட்டுன்னு சொன்னால் கூட போகும் கறி.
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க.
பாலண்டா தான் நல்லா இருக்கிறது.
கட்டி பால் அப்படியே வேறு லெவலில் இருக்கு. இந்த கொதிக்குது.
நீ கறிவேப்பிலை மட்டும் போட்டா இறக்குறான்.
ஓகே, அதை போட்டால் இறக்குறானே.
ஓ, இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடுவேனே.
ம் சரி. ஆமாம்.
இப்போ கறிவேப்பிலை போட போகிறேன் நான். பச்சை கறிவேப்பிலை நல்லா சொதிக்கி. சரி.
ஆ, கறிவேப்பிலை போடைக்குள்ளேயே ஒரு வாசம் கொண்டு வரும் அந்த ஆவியில் அவிஞ்ச உடனே
ஓ ஓ சரி. எப்படி சொதி?
வேறு லெவலில் இருக்குது பார்க்கேக்கே.
தண்ணி மாதிரி இல்லை கண்டியில கட்டியாக வச்சிருக்கிறேன் சொதியே.
பார்க்கக்குள்ளேயே எனக்கு ஓ சாப்பிடணும் போல இருக்குது.
நல்லா செய்தால் தான் சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும் கறி.
அதான் விரும்பி சாப்பிடலாம்.
கறியெல்லாம் ரெடி, சாப்பாடு ரெடி. சாப்பிட வாம்பி.
ஓகே,
சாப்பிடுறது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கோ. மீன் சொதி, மீன் குழம்பு, மீன் பொரியல்.
அப்படியே பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க, அவ்வளோ வந்து சின்ன மீன், அதாவது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சால மீன் குழம்பு, இஞ்சால மீன் பொரியல், இஞ்சால வந்து மீன் சொதி, எல்லாமே வந்து சின்ன மீன்.
ஆனால் சொதியை மட்டும் தான் நாங்கள் காட்டுறோம் உங்கள்கிட்ட.
ஆமாம்,
எல்லாம் காட்டுறதுக்கு நிறைய நேரம் போகும்.
நேரம் போதாதனுடைய மற்ற எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நாங்கள் சொதியை காட்டுறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சால மீன் சொதி, சின்ன மீன் சொதி. அடுத்த இது வந்து கெளுரு, கெளுரி மீன். என்ன கெளுத்தி மீன் என்ன?
கழுத்தி கழுத்தி ஏறு கழுத்தி.
ஆ வருது இல்லை எனக்கு. ஏறு கெளுத்தி, ஏறு கெளுத்தி அதுவும் நம்மளோட வாய்க்காலில் பிடிச்ச அந்த வயலில் பிடிச்ச மீன் தான். அது வந்து அவ்வளோத்தையும் வேறு அடுத்து அது ஒரு குழம்பு, வத்தல் குழம்புன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து மீன் பொரியல். இப்போ மூன்றும் வந்து பயங்கர சாப்பாடு மீனில் இன்றைக்கு. ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு இந்த வீடியோ எடுக்கிறோம் நாங்கள். ஃபஸ்ட்டாக பொரியல் சாப்பிட்டு பார்ப்போம்.
சின்ன மீன் தானே ருசியாக இருக்கும்.
உண்மையாக வேறு லெவல் டேஸ்ட். சின்ன மீன் தானே, சின்ன மீனுடைய இந்த பெரிய மீன் அடுத்து நம்ம சாப்பிட்டா அந்த டேஸ்ட் வராது, உள்ள அவிஞ்ச மாதிரி இருக்கும்.
அது ஐஸுக்குள்ளே போட்டு அங்கே ஓட்டு இங்கே ஓட்டு வார மீன் அது.
இந்த மீன் வந்து உப்பு புளி எல்லாம் வந்து ஊறுனது.
இது சின்ன மீன் தானே ருசியாக இருக்கும்.
வா,
ஆனால் சமைச்சு சாப்பிடுங்க, வாங்க சமைச்சு தரேன் சாப்பிட்றோம்.
சமைச்சு சாப்பிடு. பொரியல் ஒன்று சாப்பிட்டு பாருங்க சித்தி, பொரியல் சாப்பிட்டு பாருங்க. ஏண்டா சித்திக்கும் ஒரு நாளும் கொடுக்குறேன் நான் சாப்பாடு. சமைச்சாலும் சாப்பிட்டு பார்க்கத்தானே வேணும். ஓகே, எனக்கு வந்து வாய் ஒரு தோளத்தையும் சாப்பிட்டு முடிச்சாதான் மிச்சம் கதைக்கலாம். பிறகு நான் சாப்பிட்றோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வரலாம் சமைச்சு சாப்பிடுங்க சித்தி.
ஓ, பாய்.
ஓகே, பாய் சொல்லுங்கள்.